வணக்கம் மாணவர்களே, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நம்ம இன்றைக்கு இந்த காணொளி மூலமாக என்ன பார்க்க போகிறோம்னா, எட்டாம் வகுப்பு தமிழ் இரண்டாம் பருவம் புத்தக பயிற்சி வினாக்கள், அதாவது மொழியை ஆள்வோம். ரெண்டாவது இயலில் இருக்கக்கூடிய புத்தகத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய மொழியை ஆள்வோம் அந்த பகுதியை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். பக்கம் எண் 21. முதல் ஒன், ஃபர்ஸ்ட் ஒன், கேட்க. அதாவது நம்ம இந்த பாடத்தின் வழியாக என்ன புரிந்து கொண்டோம் அப்படி அதை விளக்கக்கூடிய ஒரு கதையை தான் நம்ம கேட்டு மகிழ போகிறோம். இதை நீங்களாவே எழுதலாம். நான் உங்களுக்கு எடுத்துக்காட்டாக ஒரு கதையை விளக்குறேன், கவனிங்க. கல்வியின் சிறப்புகளை விளக்கும் கதைகளை கேட்டு மகிழ்க. ஒரு ஊரில் வயதான பெரியவர் ஒருவர் இருந்தார். அவருக்கு 2 மகன்கள். மூத்த மகன் படிப்பதே கிடையாது. அந்த பெரியவர் எவ்வளவு சொல்லியும் இளமை பருவத்தில் அவன் கேட்கவில்லை. ஆனால் இளைய மகனோ தந்தையின் சொல்லை மீறாமல் நன்கு படித்தான். தந்தையின் விருப்பப்படி விவசாயத்தை செய்தான். ஆனால் பெரிய மகனோ படிக்காமல் வேலைக்கு செல்லாமல் ஊதாரித்தனமாக சுற்றி கொண்டிருப்பான். முதியவர் இறக்கும்போது ஒரு உயிலை எழுதி வைத்து சென்றார். வீட்டை சுற்றி உள்ள காலி இடத்தில் புதையல் இருக்கிறது என அதில் எழுதப்பட்டிருந்தது. அந்த முதியவர் இறந்தவுடன் காலி இடத்தை ஆளுக்கு பாதியாக பிரித்து கொண்டனர். மூத்த மகன் தனக்குரிய பகுதியை தோண்டி பார்த்துவிட்டு புதையல் எதுவும் இல்லாததால் தன் தந்தை தன்னை ஏமாற்றி விட்டதாக சொல்லி குழிகளை மூடிவிடுகிறான். ஆனால் இளையவனோ தோண்டி பார்த்துவிட்டு அதை மூட மனமில்லாமல் தென்னம்பிள்ளைகளை நட்டான். மூத்தவன் கல்வியறிவு இல்லாததால் சொத்தை விற்று பரம ஏழையாக போனான். இளையவனுக்கு தென்னம்பிள்ளைகள் வளர்ந்து பணத்தை அள்ளி கொடுத்தது. அதாவது இந்த கதைகள்லேருந்து நம்ம என்ன புரிந்து கொள்கிறோம் அப்படின்னா, கல்வியின் சிறப்பை பற்றி புரிந்து கொள்கிறோம். மூத்த மகன் என்ன செய்கிறான்? ஒரு வயதான பெரியவர் இருக்கிறாரு, அவருக்கு 2 மகன்கள். மூத்த மகனுக்கு படிப்பறிவு கிடையாது. அதாவது அவன் படிப்பதில் எந்த விதமான அந்த முயற்சியுமே மேற்கொள்ளாதவன். அந்த அவனுடைய தகப்பனாகி அந்த பெரியவரை எவ்வளவு சொல்லியும் அவன் கேட்கவில்லை. இறுதி நாட்களில் அவர் சொல்லக்கூடிய அந்த வார்த்தைகளை புரிந்து கொண்டாவது அவன் செய்வான், விவசாயத்தை பார்த்து கொள்வான்னு நினைக்கிறாரு. ஆனால் அதுக்கும் வாய்ப்பே இல்லாமல் போகிறது. ஆனால் இளைய மகன் தந்தையின் சொல்லை மீறாமல் படிக்கவும் செய்கிறான். அதே சமயத்தில் தன்னுடைய தந்தையின் விருப்பப்படி விவசாயத்தையும் செய்கிறான். அதன்படி அவங்க தந்தை இறந்து போகும்போது என்ன சொல்கிறாரு, ஒரு காலி இடத்துல ஒரு புதையல் இருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியாவது அவன் தோண்டி அந்த விவசாய தொழிலை மேற்கொள்ளுவான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆனால் அதையும் அவன் கேட்கவில்லை. காரணம், அவனுக்கு அந்த கல்வியில மீது விருப்பம் இல்லாதது தான் காரணம்.
இப்போ அந்த காலி இடத்தை வந்து ஆளுக்கு இரண்டாக பிரித்து கொள்கின்றார்கள். மூத்த மகன் வந்து அதை தோண்டி பார்க்குறான், புதையல் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் புதையல் எதுவும் இல்லாததால் அந்த தோண்டின துளியிலே அந்த குழியிலையும் எந்த ஒரு விவசாயம் சம்மந்தப்பட்ட எந்த ஒரு செடியுமே அவன் நட்டு வைக்காமல் அதை காலி இடத்தை அப்படியே மூடி விடுகிறான். ஆனால் இளைய மகனும் அதில் புதையல் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தோன்றா, ஆனால் அந்த குழியை மூட மனம் இல்லாமல் அதில் தென்னம்பிள்ளைகளை நட்டு வைக்கிறான். அது பிற்காலத்தில் அவனுக்குரிய பலனை தந்தது. இப்போ மூத்தவன் கல்வி அறிவு இல்லாததால் சொத்தை விற்று திரும்பவும் ஏழையாகவே போகிறான். ஆனால் இளைய மகன் வந்து அந்த தென்னம்பிள்ளைகளை வளர்த்து பணத்தை அதன் மூலமாக அவன் சேமித்து கொள்கிறான். இதுலேருந்து நமக்கு என்ன புரியுதுன்னா, கல்வி கற்கும் பொழுது தான் நமக்கு அதற்கான நம்ம செல்வமும் சரி மதிப்பும் சரி எல்லாமே கல்வியின் மூலமாக தான் நமக்கு கிடைக்கிது அப்படின்னு சொல்லிட்டு இந்த கதையின் மூலமாக நாம் அறிந்து கொண்டோம். இதே மாதிரி கல்வியின் சிறப்பை விளக்கக்கூடிய கதைகளை நீங்கள் கேட்டு மகிழுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இரண்டாவது பாருங்கள், கீழ்காணும் தலைப்பில் 2 நிமிடம் பேசுக. அதாவது பேச்சு போட்டி சம்மந்தப்பட்டது. கல்வியே அழியா செல்வம் அப்படிங்கிற தலைப்பில் நீங்கள் 2 நிமிஷம் பேசலாம். இது எதற்காகனா நம்முடைய பேச்சாற்றலை வெளிக்கொணர்வதற்காக, நம்முடைய பேச்சு திறனை வெளிக்கொண்டு வர்றதற்காக தான் இந்த மாதிரி தலைப்புகளெல்லாம் நமக்கு புத்தகத்திலே கொடுத்துருக்காங்க. கல்வியே அழியா செல்வம், தாயே தமிழே வணக்கம். அதாவது நம்ம ஒரு பேச்சு போட்டி தொடங்கும் போது டைரெக்டாக அதுக்குள்ளே போகாமல் அதற்கு எக்ஸாம்பிளாக தமிழ் பற்றி பேசும்போது தமிழை உயர்த்தி பேசுகிற மாதிரி வார்த்தைகள் பேசிட்டு நம்ம ஆரம்பிக்கலாம். தாய் பிள்ளை உறவு அம்மா உனக்கும் எனக்கும், பெருமை மிகு சபைக்கும் முதற்கண் வணக்கம். கல்வியை அழியா செல்வம் என்னும் தலைப்பில் சில நிமிடங்கள் உங்கள் முன் பேசுகிறேன். தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவு என்பார் திருவள்ளுவர். ஆம், படிக்க படிக்கத்தான் நம் அறிவு பெருகும். அதுதான் அழியா செல்வம். செல்வம் சேகரித்து வைத்திருந்தால் அது ஒரு நாள் திருட்டு போகலாம். பொருட்கள் வாங்கி வைத்தால் அது ஒரு நாள் வெள்ளத்தில் அடித்துச் செல்லலாம் அல்லது தீங்குக்கு ஆளாகலாம். ஆனால் கல்வி செல்வத்தை திருட முடியாது, எரிக்க முடியாது, வெள்ளத்தால் அடித்து செல்ல முடியாது. மற்றவர் மனதில் அழியாமல் அது நிற்கும். அதனால் தான் அழியா செல்வம் கல்வி செல்வம் என்கின்றனர். எனவே அழியா கல்வி செல்வத்தை நாம் அனைவரும் கற்போம். நன்றி, வணக்கம். அதாவது நம்ம வந்து அந்த தலைப்பின் கீழே பேசும்போது எந்த இடத்துல நிறுத்தணுமோ அந்த இடத்துல நிறுத்தி, எந்த இடத்துல நம்ம குரலை உயர்த்தி பேசணுமோ அந்த அளவுக்கு குரலை உயர்த்தவும், எந்த இடத்துல குரலை தாழ்த்தி பேச வேண்டுமோ அந்த இடத்துல தாழ்த்தியும் பேசணும். அதுதான் பேச்சு போட்டியினுடைய சிறப்பு. சரியா? அடுத்தது சொல்ல கேட்டு எழுதுக. அதாவது சொல்கிறத கேட்டு எழுதும்போது நமக்கு பிழை இல்லாமல் எழுதுறதுக்கு நம்ம கற்றுக்கொள்வோம். அதற்காக தான் சொல்ல கேட்டு எழுதுக. அந்த ழா ழா உச்சரிப்பு அந்த மாதிரி பிழைகள் இல்லாமல் எழுதுறதுக்காக தான் சின்ன வயதிலிருந்தே சிறு வயதிலிருந்தே சொல்ல கேட்டு எழுதுக, பார்த்து எழுதுக, அந்த மாதிரி நிறைய தலைப்புகள் நமக்கு கொடுப்பாங்க. தமிழ் மொழிக்கு வளம் சேர்த்த ஒரு நூல், தமிழுக்கு வாழ்வியல் உண்மைகளை உணர்த்தும் ஒரு நூல். தன் தோற்றத்தால் தமிழ்நாட்டுக்கு உலக பெரும் புகழை பெற்று தந்த சிறந்த நூல் திருவள்ளுவரின் திருக்குறள். திருக்குறள் பற்றி பேசாத புலவர் இலர், எழுதாத அறிஞர் எழுத்தாளர் இலர். பள்ளி பருவத்திலும் திருக்குறள் படிக்கப்படுகின்றது. பருவம் வளர வளர அதுவும் நுட்பமாக கற்கப்படுகின்றது. திருக்குறளுக்குரிய சிறப்பே அதுதான். அது எல்லா பருவத்தாருக்கும் வேண்டிய விழுமிய நூல். எனவே திருக்குறள் இல்லாத வீடும் இருக்கக்கூடாது, திருக்குறள் படிக்காத தமிழரும் இருக்கக்கூடாது. அதாவது இதில் நமக்கு சொல்லியிருக்கக்கூடிய அந்த வார்த்தைகள் தமிழ், அந்த இல் இல் அந்த வித்தியாசங்கள் தெளிவாக நம்ம எழுதணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம பாடம் சார்ந்த கல்வி சார்ந்த ஒரு பகுதியை கொடுத்து எழுத சொல்லியிருக்காங்க. இப்போ அடுத்த பகுதி, கீழ் காண்பவற்றில் ஒரு சொல்லை எடுத்து ஒன்றுக்கு மேற்பட்ட சொற்களுடன் இணைத்து புதிய சொற்களை உருவாக்குக. நமக்கு தந்திருக்கக்கூடிய வார்த்தைகள் என்ன? மா, தேன், மலர், செம்மை, சிட்டு, கனி, குருவி, இலை, காய், கூடு, முட்டை, மரம். இப்போ வந்து மா அப்படின்னா நம்ம மா அந்த முதல் எழுத்தை ஆரம்பித்து நம்ம ஒரு வார்த்தைகளை உருவாக்கணும். சொற்றொடர்களுடன், அதாவது ஒரு வார்த்தையாகவும் எழுதலாம், ஒரு சென்டென்ஸாகவும் எழுதலாம். மா உதாரணத்துக்கு நம்ம பார்த்தோன்னா மாவிலை சொல்லலாம், மாமரம், மாங்காய். இப்போ இதில் உள்ள முதல் எழுத்தை நீங்கள் கவனிச்சிங்கன்னா தெரியும், அந்த மா அப்படிங்கிற எழுத்து இங்கே வந்திருக்கு. ரெண்டாவது பாருங்கள், தேன். இப்போ வந்து மலர் தேன், அதை வந்து முதலாவதாகவும் பயன்படுத்தலாம், ரெண்டாவதாகவும் பயன்படுத்தலாம். மலர் தேன், தேன் சிட்டு, தேன் கூடு, இதில் இந்த தேனுங்கிற வார்த்தை பயன்படுத்தியிருக்காங்க. அடுத்தது மலர், தேன் மலர், செம்மை, சேயிலை, செங்குருவி, செந்தேன். இதில் வந்து செம்மை அப்படிங்கிற வார்த்தை வரவே இல்லையே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இப்போ இதில் செம்மை அப்படின்னா சே அந்த எழுத்தை பயன்படுத்தும் போது அதனுடைய பொருள் முழுவதுமாக அதில் உட்கொணர்றதை நம்ம பார்க்கலாம். சிட்டு, சிட்டுக்குருவி, தேன் சிட்டு, கனி, மாங்கனி, கனிமரம், தேங்கனி. குருவி பாருங்க, சிட்டுக்குருவி, குருவிக்கூடு, இலை, மாவிலை, காய், மாங்காய், காய்கனி, கூடு, தேன்கூடு, குருவிக்கூடு, முட்டை, குருவி முட்டை, மரம், மாமரம், செம்மரம். இப்போ இதில் வந்து நம்ம வந்து எடுத்துக்காட்டாக தான் சில வார்த்தைகளை பயன்படுத்தியிருக்கோம். இதே பயன்படுத்தி இதே மாதிரி நீங்கள் வேறு சொற்களை எழுதி நீங்கள் எழுதி பார்க்கலாம்.
பின்வரும் தொடர்களில் உரிய இடங்களில் நிறுத்தற்குறிகளை இடுக. பூக்கள் நிறைந்த இடம் சோலை ஆகும். அதாவது நமக்கு வந்து எந்தெந்த இடங்களில் நிறுத்தற்குறி இடணும் அப்படின்னு சொல்லிட்டு பயன்படுத்தணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பூக்கள் நிறைந்த இடம் சோலை ஆகும். இதை எப்படி எழுதலாம்? இறுதி பகுதி, அதாவது பூக்கள் நிறைந்த இடம் சோலை ஆகும். இதில் வந்து அந்த ஒரு வார்த்தையானது முழுமையடைஞ்சிருக்கு. அப்போ அந்த இடத்துல முற்றுப்புள்ளி போட வேண்டும். திருக்குறள் அறம், பொருள், இன்பம் என்னும் முப்பால் பகுப்பு கொண்டது. இதில் வந்து மூன்று பகுதி, அதாவது அறம், பொருள், இன்பம், இந்த மூன்றுமே தனித்தனி வார்த்தைகளாக பயன்பட்டிருக்கு. அதனால் அறம் அதற்கு அடுத்ததாக நம்ம என்ன பண்ணணும், அதில் வந்து அரைப்புள்ளி இடணும். காற்புள்ளி போட வேண்டும். அறம், பொருள், இன்பம் என்னும் முப்பால் பகுப்பு கொண்டது. இதில் வந்து நிறுத்தற்குறி பயன்படுத்தணும். தமிழ்மொழி செம்மையானது, வலிமையானது, இளமையானது. இதுலேயும் நம்ம செம்மையானது அதை பயன்படுத்துறதுனால நம்ம அதில் காற்புள்ளி இட வேண்டும். கபிலன் தன் தந்தையிடம் இன்று மாலை விளையாட போகட்டுமா என்று கேட்டான். இப்போ இதில் வந்து கபிலன் வந்து பேச ஆரம்பிக்கிறான். அதனால நம்ம என்ன பண்ணணும், அந்த இடத்துல வந்து காற்புள்ளி பயன்படுத்தணும். தன் தந்தையிடம் இன்று மாலை விளையாட போகட்டுமா என்று கேட்டான். அப்போ போகட்டுமால அதில் வந்து ஒரு கேள்விக்குறியாக பயன்படுத்துகிறான், ஒரு கொஸ்டின் மார்க் நம்ம போடணும், கேள்விக்குறி. அது மாதிரி அதில் வந்து ரெட்டை மேற்கோள் குறி நம்ம போடணும். அது வந்து ஒரு வார்த்தை, அது முழுமையான சென்டென்ஸ் அந்த இடத்துல முடிகிறனால நம்ம அதில் ரெட்டை மேற்கோள் குறி பயன்படுத்தணும். என்று கேட்டான், அதில் வந்து முற்றுப்புள்ளி போட வேண்டும். திருவிக்கா எழுதிய பெண்ணின் பெருமை என்னும் நூல் புகழ் பெற்றது. இப்போ திருவிக்கா அப்படிங்கிறது அது முழுமையான பெயர் கிடையாது. அது வந்து மூன்று விதமான வார்த்தையினுடைய முதல் எழுத்தை பயன்படுத்தியிருக்காங்க. அப்போ அந்த இடத்துல நம்ம வந்து முற்றுப்புள்ளியை திருவிக்கா, அப்போது திரு அது பக்கத்தில் நம்ம ஒரு முற்றுப்புள்ளி பயன்படுத்தணும். அதுக்கு பிறகு வி அது பக்கத்தில், அதாவது முக்காற்புள்ளி பயன்படுத்துவாங்க. சிறிய தலைப்பான தொகை சொல்லி விரித்து கூறும் இடத்தில் முக்காற்புள்ளி வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இதில் வந்து திருவிக்கா அப்படிங்கிறது மூன்று பேரை சுருக்கமாக சொல்லியிருக்கிறனால நம்ம அதில் நிறுத்தற்குறி போட்டு ஆரம்பித்து எழுதலாம். பெண்ணின் பெருமைங்கிறது அது ஒரு நூலினுடைய பெயர். அப்போ அதில் வந்து நம்ம இரட்டை மேற்கோள் குறி போடலாம். என்னும் நூல் புகழ் பெற்றது, அதில் வந்து முற்றுப்புள்ளி பயன்படுத்தி நம்ம எழுத வேண்டும். இப்போ இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பின்வரும் பத்தியில் உரிய இடங்களில் நிறுத்தற்குறிகளை இடுக. அதாவது ஒரு பத்தி கொடுத்துருக்காங்க, அதில் எந்த எந்த இடத்துல முற்றுப்புள்ளி வரணும், எந்த இடத்துல கொஸ்டின் மார்க் வரணும் அப்படிங்கிறத, கேள்விக்குறி வரணும் அப்படிங்கிறத நீங்கள் பயன்படுத்தி எழுதணும். ஆச்சரியக்குறி பயன்படுத்தக்கூடிய இடத்துல ஆச்சரியக்குறிகளை பயன்படுத்தி எழுத வேண்டும். நூல் பல கல் என்ப பெரியோர், இது வந்து ஒரு பழமொழி. அப்போ அதில் ஒற்றை மேற்கோள் குறி பயன்படுத்தணும்.
என்போர் பெரியோர், அதில் முற்றுப்புள்ளி. அறிவை வளர்க்கும் நூல்கள் அனைத்தையும் நம்மால் விலை கொடுத்து வாங்க முடியுமா? இப்போ அதில் கேள்விக்குறி பயன்படுத்தும். முடியாது, அந்த இடத்துல முற்றுப்புள்ளி. நூலகங்கள் இக்குறையை நீக்க உதவுகின்றன, முற்றுப்புள்ளி பயன்படுத்தணும். அந்த ஒரு வார்த்தைகள், அந்த ஒரு சென்டென்ஸ் அந்த இடத்துல முடிவடையுது. பல்வேறு துறைகளை சேர்ந்த அனைத்து நூல்களும் நிறைந்த இடம் நூலகம் ஆகும். இப்போ அந்த இடத்துல ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். நூலகத்தின் வகைகளாவன, இது வந்து அதனுடைய தொடர்ச்சியாக வரக்கூடியது. அதனால நம்ம அதுல எல்லாம் எதில் என்ன போடணும்? அரைப்புள்ளி, காற்புள்ளி பயன்படுத்தணும். மைய நூலகம், மாவட்ட நூலகம், கிளை நூலகம், ஊர்ப்புற நூலகம் என பிடித்த நூல்களுடன் வாழ்நாள் முழுவதும் சிறையில் அடைத்தாலும் மகிழ்ச்சி அடைவேன் என்றார் நேரு. அப்போ இந்த ஒரு பகுதியானது மகிழ்ச்சி அடைவேன் அதில் முடிகிறனால எனக்கு பிடித்த நூல்களுடன் வாழ்நாள் முழுவதும் சிறையில் அடைத்தாலும் மகிழ்ச்சி அடைவேன். அப்போ அந்த இடத்துல ஒற்றை மேற்கோள் குறி கொடுத்து முடியணும். அதாவது நேரு சொன்ன ஒரு அது வந்து ஒரு வார்த்தை, அதாவது வார்த்தையில் ஒரு சென்டென்ஸாக முடிவடையுது. அப்போ அந்த இடத்துல நம்ம ஒற்றை மேற்கோள் குறி போடணும். என்றார் நேரு, அதில் முற்றுப்புள்ளி, அவர் சொல்ல வார்த்தை அதோட முடியுது. ஆகவே அதில் வந்து நம்ம காற்புள்ளி பயன்படுத்தணும். நூலகத்தின் பயன் அறிவோம், அதில் ஒரு ஆச்சரியக்குறி, அது அதோட முடிவடையெல்லாம் இன்னும் தொடரப்போகுது. அறிவு வளம் பெறுவோம், அதுலேயும் ஆச்சரியக்குறியோட நம்ம முற்றுப்புள்ளி வைக்கலாம். அடுத்தது கீழ்காணும் விளம்பரத்தை படித்து வினாக்களுக்கு விடை எழுதுக. நம்ம வந்து நிறைய வந்து விளம்பரங்களை பார்த்துருப்போம். அந்த விளம்பரத்தை பயன்படுத்தி அதிலிருந்தே கேள்விகள் கேட்டிருப்பாங்க. அதற்கான பதிலும் அதற்குள்ளே இருக்கிறது. அதை எப்படி எழுதலாம் அப்படின்னு பார்க்கலாம். எந்த நாளை முன்னிட்டு புத்தக கண்காட்சி நடைபெறுகிறது? அதில் பாருங்கள், நிறைய அதில் வந்து தேதி கொடுத்துருக்காங்க. ஏப்ரல் 13 முதல் 23 முடிய. அப்போ எந்த நாளை? உலக புத்தக நாளை முன்னிட்டு மாபெரும் புத்தக காட்சி. இப்போ அதாவது எந்த நாளை முன்னிட்டு புத்தக கண்காட்சி நடத்தப்படுகிறது? உலக புத்தக நாளை முன்னிட்டு தான் புத்தக கண்காட்சி நடைபெறுவதாக கொடுத்துருக்காங்க. அப்போ அதற்கான விடை வந்து உலக புத்தக நாள். புத்தக கண்காட்சி எங்கு நடைபெறுகிறது? அதிலே இருக்கு பாருங்க, ராயப்பேட்டை YMCA மைதானம். எந்த இடத்துல, எந்த நேரத்தில், எந்த தேதியில் நடக்குது, எங்கே நடக்குது, அதற்கான அனுமதி என்ன, எல்லாமே அதில் கொடுத்துருக்காங்க. நம்ம கேள்வியை பொறுத்து அதற்கான விடைகளை எழுத வேண்டும். எந்த நாளை முன்னிட்டு புத்தக கண்காட்சி நடைபெறுகிறதுனா உலக புத்தக நாளை முன்னிட்டு. புத்தக கண்காட்சி எங்கு நடைபெறுகிறதுனா எந்த இடத்துல? ராயப்பேட்டை YMCA மைதானம். அதில் ஆங்கிலத்தில் கொடுத்தாலும் நீங்கள் தமிழில் எழுதுறதுக்கு முயற்சி செய்யலாம். புத்தக கண்காட்சி எத்தனை நாட்கள் நடைபெறுகிறது? அதாவது ஏப்ரல் 13 முதல் 23 முடிய அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அப்போ மொத்தம் 11 நாட்கள். அப்போ 11 நாட்கள் போட்டு ப்ராக்கெட்டுக்குள்ளே நம்ம எந்த நாள்லேருந்து எந்த நாள் வரைக்கும் அப்படிங்கிறத குறிப்பிடலாம். புத்தக கண்காட்சிக்கான நுழைவு கட்டணம் எவ்வளவு? அதாவது இங்கே வந்து நுழைவு கட்டணம் கொடுக்கலாம், அவங்க அனுமதி இலவசம்னு சொல்லியிருக்காங்க. அப்போ என்ன புரியுது நமக்கு? நுழைவு கட்டணம் இல்லை. அப்போ அதில் நம்ம அப்படியே எழுதலாம். புத்தகம் வாங்குவோருக்கு வழங்கப்படும் சலுகை யாது? இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், 10% கழிவு, அதாவது தள்ளுபடி. இப்போது 10% கழிவு அப்படிங்கிறத எழுதலாம். அடுத்தது மொழியோடு விளையாடு. கீழ்காணும் வினாக்களுக்கு விடைகளை கட்டத்தில் நிரப்புக. வட்டத்தில் சிக்கிய எழுத்துக்களை எடுத்து எழுதுக. எழுத்துக்களை முறைப்படுத்தி கல்வி பற்றிய பழமொழியை கண்டறிய. இப்போ வந்து லாஸ்ட்டில் வந்து ஒரு பழமொழி இருக்கும். நம்ம ஒவ்வொரு வார்த்தைகளும் எழுதுவோம். நம்ம 7 கொஸ்டின் கேட்டிருக்காங்க, அதற்கான விடைகளை எழுதுவோம். அதை பயன்படுத்தி ஒரு பழமொழியும் எழுத சொல்லியிருக்காங்க. அது எப்படி எழுதலான்னு பார்க்கலாம். திரைப்பட பாடலாசிரியர் சோமுவின் ஊர் எது? அதாவது நமக்கு கொடுத்துருக்கக்கூடிய அந்த இயல் 4, அதாவது ரெண்டாம் பருவத்தில் முதல் இயல், அதில் உள்ள கொஸ்டினை பயன்படுத்தி தான் நமக்கு இந்த வினாக்கள் கேட்டிருக்காங்க. சரியா? திரைப்பட பாடலாசிரியர் சோமுவின் ஊர் எது? ரெண்டாவது கேடில் விழுச்செல்வம், அதுக்கான மீதியை எழுதணும் நம்ம. குமரகுருபரர் எழுதிய நூல்களுள் ஒன்று. கலன் என்னும் சொல்லின் பொருள். ஏட்டுக்கல்வியுடன் டேஸ் கல்வியும் பயில வேண்டும். திருவிக்கா எழுதிய நூல்களுள் ஒன்று. மா கூட்டல் பழம் என்பது டேஸ் விகாரம். இப்போ முதல் கேள்விக்கான விடை என்ன? திரைப்பட பாடலாசிரியர் சோமுவின் ஊர் ஆலங்குடி. அப்போ முதல் எழுத்தில் ஆ அந்த எழுத்தை நம்ம பயன்படுத்துகிறோம். அதில் ரவுண்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த வட்டம் போட்டிருக்க எழுத்துக்களை நம்ம தனியாக எடுத்து எழுதும்போது அதற்கான பழமொழி நமக்கு கிடைக்கும். ரெண்டாவது பாருங்கள், கேடில் விழு செல்வம் என்ன வரும்? கல்வி. மூன்றாவது குமரகுருபரர் எழுதிய நூல்களில் ஒன்று நீதிநெறி விளக்கம். கலன் என்னும் சொல்லின் பொருள் என்னது? அணிகலன். ஏட்டுக்கல்வியுடன் எந்த கல்வி கற்கணும் நம்ம? ஏட்டுக்கல்வியுடன் இயற்கைக்கு, அதாவது வாழ்க்கைக்குரிய கல்வி, இயற்கை சார்ந்த கல்வியும் நாம் பயில வேண்டும். வெறும் ஏட்டுக்கல்வி மட்டும் பயிலக்கூடாது, இயற்கை கல்வியும் சேர்த்து பயில வேண்டும். திருவிக்கா எழுதிய நூல்களில் ஒன்று வந்து என்னதுன்னா உரிமை வேட்கை. மா கூட்டல் பழம் என்பது என்ன விகாரம்னா தோன்றல் விகாரம். அதில் வந்து இம் மாம்பழம், இம் அப்படிங்கிற ஒரு எழுத்து வந்து புதுமையாக தோன்றி இருக்கிறதுனால தோன்றல் விகாரம். இப்போ முதலாவது எழுத்தில் வந்து வட்டம் போட்டிருக்காங்க, ரெண்டாவது இல்ல வந்து வட்டம் போட்டிருக்காங்க, மூன்றாவது ரீ. அப்படி அது எல்லாத்தையும் நம்ம சேர்த்து எழுதும்போது என்ன நமக்கு வார்த்தை கிடைக்கும்னா கல்வி அகரம், அதாவது வட்டத்தில் சிக்கிய எழுத்துக்கள். அதில் வந்து ஆ இருக்குது, இல் இருக்குது, ரி, ஆ, இர், வே, ரா. இதை வந்து நம்ம கரெக்டாக எடுத்து எழுதணும் அப்படின்னா நமக்கு என்ன வார்த்தை கிடைக்குது? அறிவே ஆற்றல். அதாவது இந்த பழமொழியும் நம்முடைய பாடம் சம்பந்தப்பட்ட வார்த்தையாக அமைந்திருக்கு. அதாவது அறிவே ஆற்றல். இப்போ அடுத்தது வந்து கலைச்சொல் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து தமிழில் இருக்கிறதுக்கு நம்ம ஆங்கிலத்தில் எழுதணும். சரியா? அதை வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் அதை படித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். இந்த பாடப்பகுதி உங்களுக்கு புரிந்திருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.